Hi hello welcome guys, நான் உங்கள் R A D Pets Anbarasan Pondicherry. Last வீடியோவில் பார்த்துருப்போம், நம்ம ஃபீடிங் பண்ணுறது பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் பேர்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கோம். இன்னும் யாரும் வெளியே வரலை. ஏன்னா இப்போ தான் ஜூம் பண்ணி நம்ம வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். எல்லாம் எல்லாம் ரெண்டு ரெண்டு சிக்கு. நம்ம எதுவும் ஃபுட்டு போடலை. ஏன் நம்ம எதுவும் ஃபுட் போடலைன்னா, அப்போ தான் நம்ம அவங்களுக்கு வந்து சாப்பாடு எடுக்க வெளியே வருவாங்க. அந்த ஒரு ரீசனால தான் நம்ம இதுக்கு யாருக்குமே ஃபுட்டு போடாமல் இருப்போம். நம்ம எல்லாம் கிளச் வச்சுருக்காங்க, கிளச் வச்சுருக்காங்க. வாங்க, சரி வாங்க. இப்போது இருக்கிறது நம்மக்கிட்ட பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆறு பீஸ் தான். சிக்ஸு ப்ளஸ் நாலு சிக்ஸ் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லாஃப்ட்டு. ஃபஸ்ட்டுலாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்முடைய லாஃப்ட்டு. லாஃப்ட் ஒன்றும் பெருசாக ஆக்குவோம். மேபி சிக் ப்ரீட் பண்ணி கண்டிப்பாக பெருசாக வாய்ப்பு இருக்குது. எல்லாம் அப்போ தான் வரப்போகிறாங்க. யார் யார் வரப்போகிறாங்க தெரியலை. எல்லோரும் வந்துடுவானுங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா மூணு மாதமாக உள்ளே இருக்கானுங்களா, கண்டிப்பாக வந்துடுவானுங்க. ம் ஓகே, ஒன்று வந்துட்டான். அடுத்தடுத்து எல்லாம் இறங்கிடுவாங்க. அதெல்லாம் நம்ம ஃபுட்டுன்னு பார்த்தோன்னா நம்ம என்ன போட்டுட்ருக்கோன்னா, கோழிக்கு போடுற தீவனம் தான் போட்டிருக்கோம். நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு. அது போட்டதுக்கப்புறம் தான் பேபிஸ்லாம் கொஞ்சம் க்ரோத் ஆனாங்களே. ஓகே பாருங்கள், எல்லோரும் வெளியே வருவானுங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொருத்தனும் வந்துட்டான். ஐயோ, எல்லாம் பறந்துட்டானுங்க பறந்துட்டானுங்க பறந்து பாருங்கள். இப்போது மூணு பீஸு ரைட் சைடு போயிருக்கு. இன்னும் ரெண்டு பீஸ் எங்கே போச்சுன்னே தெரியலை. ஓ பாருங்கள், நடுவில் வருவானுங்கன்னு நினைக்கிறேன் அவனுங்க. ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்க. ம் இதோ ரெண்டு பேர் வரானுங்க. அவ்வளோதாங்க, எல்லாம் பறந்துட்டானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் சுற்று போட்டுட்ருக்கானுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் வரானுங்களா வரலையான்னு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.